வணக்கம். டக்கென கார் படிக்கட்டில் ஏறி நின்று கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் வைரலான வீடியோ. அப்படி கார் படிக்கட்டில் ஏறிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். முதலமைச்சர் mk Stalin அவர்களது சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் பல்வேறு நலத்திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நடைபெற்று வரும் அந்த பணிகளை ஆய்வு செய்யும் பொருட்டும் புதிய பணிகளை தொடங்கி வைப்பதற்காகவும் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொளத்தூர் தொகுதி சென்றார். அதன்படி இன்றைய தினம் கொளத்தூர் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் பல்வேறு புதிய பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டினார். அத்துடன் கொளத்தூர் தொகுதி பொதுமக்களுக்கு தன் கையால் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கிருந்து புறப்பட ஆயத்தமானார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களை சூழ்ந்து கொண்ட செய்தியாளர்கள் பல்வேறு கேள்விகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் எழுப்பினர். அதற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் பதிலளித்தார். இதனைத் தொடர்ந்து கேள்விகளுக்கு பதிலளித்துவிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புறப்படுவதற்காக தனது காரில் ஏறுவதற்கு காரின் படிக்கட்டில் ஏறினார். அப்போது நீண்ட நாட்களாக தமிழக amaichar udhayanidhi Stalin ஐ துணை முதலமைச்சராக நியமிக்க இருப்பதாகவும் அமைச்சரவையில் மாற்றம் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாவது குறித்து செய்தியாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். அப்போது காரின் படிக்கட்டில் கால் வைத்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சட்டென மீண்டும் கீழே இறங்கி அந்த செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்தார். குறிப்பாக ஒரே வரியில் நச்சென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பதிலளித்தார். அதாவது அந்த செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஏமாற்றம் இருக்காது, மாற்றம் இருக்கும் என நான்கே வார்த்தையில் ஒரே வரியில் பதிலளித்தார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த பதில்தான் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது amaichar udhayanidhi அவர்களது துணை முதலமைச்சர் பதவி குறித்து தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஏமாற்றம் இருக்காது என கூறியிருக்கிறார். அதேபோல் அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்பதை குறிப்பிடும் வகையில் மாற்றம் இருக்கும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பதிலளித்திருக்கிறார். இதன் மூலம் கூடிய விரைவில் அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்றும் amaichar udhayanidhi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் udhayanidhi Stalin அவர்கள் துணை முதலமைச்சராக போவதாக கடந்த சில மாதங்களாகவே தகவல்கள் உலாவுகிறது. இந்த நிலையில் udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சராக நியமிக்கப்படுவார் என்பது குறித்து ஒரே வரியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக கடந்த வாரமே amaichar udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சர் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட இருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் சில காரணங்களால் இந்த பதவியேற்பு சற்று தள்ளி போயுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள்ளாக இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. amaichar udhayanidhi அவர்களது துணை முதலமைச்சர் பதவி விவகாரம் மற்றும் அமைச்சரவை மாற்றம் குறித்த கேள்விக்கு சட்டென திரும்பி ஒரே வரியில் பதிலளித்திருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.